எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவுல காஞ்சிபுரம் மாவட்டத்துல எளிய நெசவாளர் குடும்பத்துல பிறந்து முதலமைச்சரா உயர்ந்த அறிஞர் அண்ணா அவர்களால எழுதப்பட்ட வேலைக்காரி நாடகத்தை தான் கதையா கேட்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு எழுதப்பட்ட இந்த நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திரைப்படமா வெளியீடு செய்யப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சமூக புரட்சி நாடகமாக பூம்புகார் பதிப்பகத்தால வெளியீடு செய்யப்பட்டிருக்கு. சி என் அண்ணாதுரைய அறிஞர் அண்ணாவாக மாற்றிய ஒரு புரட்சிகரமான நாடகம் இந்த வேலைக்காரி நாடகம். நாடகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த நாடகத்துல வரக்கூடிய கதாபாத்திரங்களை பத்தி ஒரு சிறு அறிமுகத்தை நம்ம பார்த்துடலாம். அப்பதான் நமக்கு கதை ஈஸியா புரியும். இந்த கதையின் முதல் கதாபாத்திரம் வேதாச்சல முதலியார். இவர் வட்டியூரில் வாழக்கூடிய ஒரு பெரிய பணக்காரர். உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர் அப்படின்றனால பணத்திமிரோட ஜாதி திமிரும் இருக்கிற ஒரு ஆளா இந்த வேதாச்சல முதலியார் விளங்குறாரு. இந்த வேதாச்சல முதலியாருக்கு ஒரு மகன் ஒரு மகள் அப்படின்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. மகள் பெயர் சரசா. அப்பனுக்கு தப்பாத பொண்ணு. அப்பா மாதிரியே பணத்திமிரும் ஜாதி திமிரும் உடையவளா இந்த பொண்ணு இருக்காங்க. மாதர் சங்கத்துல இணைஞ்சு நடனம் ஆடி அதன் மூலமா வர்ற பணத்தை மாதர் சங்கத்துக்காக செலவு செய்யும் ஒரு பெண். அதோட பெண்ணியம் பேசுபவளாகவும் பணம் பகட்டு ஆடம்பரம் உடைய ஒரு பெண்ணாகவும் இந்த சரசா இருக்காங்க. அடுத்து வேதாச்சல முதலியாருடைய மகன் மூர்த்தி. இவர் தன் அப்பா மாதிரி இல்லாம நல்ல குணமுடைய ஒரு பையனா இருக்காரு. வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் கிட்ட கூட ரொம்ப பரிவோடு நடந்துக்க கூடிய ஒரு கேரக்டரா இந்த மூர்த்தி அப்படின்ற கேரக்டர் இருக்கு. அடுத்து வேதாச்சல முதலியார் வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் அமிர்தம். ஏழை பெண்ணாக இருந்தாலும் நல்ல குணம் படைத்த ஒரு பெண்ணா இந்த பெண் இருக்காங்க. வேதாச்சல முதலியாரும் சரசாவும் வார்த்தைகளால காயப்படுத்தினா கூட ரொம்ப பொறுமையா சமாளிக்கக்கூடிய ஒரு பெண் தான் இந்த அமிர்தம் என்று சொல்லக்கூடிய வேலைக்காரி. அடுத்து வேதாச்சல முதலியாரின் வேலைக்காரன் சொக்கன். இவர் வேலைக்காரனா மட்டும் இல்லாம வேதாச்சல முதலியாரின் அடியாளாகவும் செயல்படக்கூடியவர். வேதாச்சல முதலியார் கிட்ட கடன் வாங்கினவங்களை மிரட்டுறது, விரட்டுறது, போலீஸ்ல புகார் கொடுக்கிறது, வீட்டை எழுதி வாங்குறது அப்படின்னு எல்லா ரவுடி வேலைகளையும் பார்க்கக்கூடிய ஒரு வேலையாள். அடுத்து முருகேசன் முத்தாயி. வேதாச்சல முதலியார் வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய பெண் அமிர்தம் பார்த்தோம் இல்லையா, அந்த அமிர்தத்தோட பெற்றோர் தான் இந்த முருகேசன் முத்தாயி. அடுத்து சுந்தரம் பிள்ளை. இவரும் வட்டியூரில் வாழக்கூடிய ஒரு ஏழை, வறுமை காரணமா வேதாச்சல முதலியார் கிட்ட கடன் வாங்கின ஒரு கேரக்டரா இந்த கேரக்டர் அமைஞ்சிருக்கு. அடுத்து ஆனந்தன். இவர் சுந்தரம் பிள்ளையோட மகன். இலங்கை தேயிலை தோட்டத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. தந்தைக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் உடையவரா இருக்காரு. அடுத்ததா மணி. இவர் ஆனந்தனோட நண்பர். ஆனந்தனோட எல்லா சூழல்லையும் உடனிருந்து உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல நண்பரா இந்த மணி இருக்காரு. அடுத்து பக்கிரிசாமி. இவர் போலீசாரால் தேடப்படும் ஒரு கொலை குற்றவாளி. போலீசாரை ஏமாற்றி ஹரிஹரதாசனாக ஒரு மடத்தின் அதிபதியாக வேடம் போடும் ஒரு போலிச்சாமியாரா இந்த பக்கிரிசாமி அப்படின்றவரு இருக்காரு. அடுத்து சுந்தரகோஸ். இது ஒரு பெண் கதாபாத்திரம். இவர் பகலில் ஹரிஹரதாசுடைய சீடராக ஆணாகவும் இரவில் அவருடைய ஆசை நாயகியாக பெண்ணாகவும் இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். வேதாச்சலம் முதலியார்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பகல்ல ஆணாகவும் இரவுல பெண்ணாகவும் வாழக்கூடிய ஒரு கதாபாத்திரம் இந்த சுந்தரகோஸ் அப்படின்ற கதாபாத்திரம். அடுத்து பரமானந்தம். இவர் மேவார் விலாசத்தை சேர்ந்த ஒரு செல்வந்தர். இவருக்கு கண் பார்வையற்ற ஒரு தாய் இருக்காங்க. அடுத்து பாலு முதலியார். பர்மா பாலு முதலியார் என்று அழைக்கக்கூடிய இவரும் பெரிய செல்வந்தர். இவருடைய மகள் சுகிர்தம். அவள் இறந்து விடுறனால பைத்தியமாகி விடக்கூடிய ஒரு கேரக்டர் தான் இந்த பாலு முதலியாருடைய கேரக்டர். இவங்க எல்லோரும் தான் வேலைக்காரி நாடகத்துல வரக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள். இப்ப நம்ம நேரடியா கதைக்குள்ள போயிடலாம். இந்த நாடகத்தின் முதல் கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, வேதாச்சல முதலியார். இவர் வட்டியூர் அப்படின்ற ஊர்ல வாழ்றாரு. பணத்திமிரும் ஜாதி திமிரும் பிடிச்ச இவரு அந்த ஊர்ல வாழ்ற ஏழை மக்கள் கிட்ட வட்டிக்கு பணத்தை கொடுக்கிறாரு. அதுல சுந்தரம் பிள்ளையும் ஒருத்தர். அதாவது சுந்தரம் பிள்ளை வேதாச்சல முதலியார் கிட்ட கடன் வாங்குறாரு. அது அவரால திருப்பி கொடுக்கவே முடியல. அதோட இல்லாம சரியா வட்டியும் கட்ட முடியல. இந்த நிலைமையில ஒரு நாள் வேதாச்சல முதலியார் தன்னோட அடியாள் சொக்கனோட சுந்தரம் பிள்ளையோட வீட்டுக்கே போய் பணம் கேட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்கறதாகவும் தெருவுல எல்லோரும் பாக்குற மாதிரி இழுத்துட்டு போய் அவமானப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லியும் மிரட்டுறாரு. அதோட சுந்தரம் பிள்ளையோட வீட்டை எழுதி வாங்கி அவரோட வீட்டை விட்டே அவரை வெளியே போ சொல்றாரு. இந்த நிலையில சுந்தரம் பிள்ளை வேதாச்சல முதலியார் கிட்ட, உங்களுக்கு உங்க பணம் தானே வேணும், இதோ எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போனவரு திரும்பி வரவே இல்ல. அவர் தூக்கு மாட்டிட்டு தற்கொலை செஞ்சுக்கிறாரு. சாகுறதுக்கு முன்னாடி தன் மகன் ஆனந்தனுக்கு ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு இறந்து போறாரு. இந்த நிலையில சுந்தரம் பிள்ளையோட பையன் ஆனந்தன் இலங்கை தேயிலை தோட்டத்துல இரவும் பகலும் கஷ்டப்பட்டு உழைச்சு ஒருவேளை உணவு மட்டுமே சாப்பிட்டு இருநூறு ரூபா மிச்சம் பிடிச்சு அந்த பணத்தோட அவரோட அப்பாவை பார்க்க வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருநூறு ரூபா அப்படின்றது இன்னைக்கு இருபதாயிரத்தை தாண்டலாம். அப்பாவை பார்க்க வர்ற வழியில அவரோட நண்பன் மணியை சந்திக்கிறாரு. தான் கொண்டு வந்த இருநூறு ரூபாய் பணத்துல தன்னோட அப்பாவுக்கு ஒரு கடையை வச்சு கொடுக்க போறதா சொல்றாரு. இந்த நிலையில தன்னோட அப்பாவை பார்க்க போனவரு அவர் பிணமா இருக்கிறத பார்த்து ஆனந்தன் அதிர்ச்சி அடைகிறாரு. ஆனந்தனோட நண்பன் மணி அங்க இருந்த கடிதத்தை காட்டி அதை பிரிச்சு படிச்சும் காட்டுறாரு.
தன் தந்தையோட சாவிற்கு காரணம் வேதாச்சல முதலியார் அப்படின்னு ஆனந்தன் புரிஞ்சுக்கிறாரு. உடனே அவரை கொல்றதுக்காக ஆனந்தன் கத்திய தீட்டுறாரு. ஆனா மணி ஆனந்தனை தடுத்து, இது கத்திய தீட்டுற நேரம் இல்ல, உன்னோட புத்திய தீட்டுற நேரம். நீ வேதாச்சல முதலியாரை இப்ப கொன்னுட்டா அவர் உடனே இறந்துருவாரு. இந்த ஊர்ல உங்க அப்பா மாதிரி பலரோட அழிவுக்கு காரணமா அவர் இருக்காரு. அதனால அவர் கொஞ்சம் கொஞ்சமா சாகணும், கொஞ்ச நாள் பொறு அப்படின்னு சொல்லி வேதாச்சலத்தை கொல்ல போன ஆனந்தனை மணி தடுத்துடுறாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஆனந்தன் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறாரு. கடன் கொடுத்தவரு ஆனந்தன் கிட்ட திருப்பி கேட்க அவரால கொடுக்க முடியல. கடன் கொடுத்தவரு அவமானப்படுத்தவே ஆனந்தனும் அவங்க அப்பா மாதிரியே தற்கொலை செஞ்சுக்க போறாரு. அப்பவும் அவரை தடுத்து காப்பாத்தினவரு அவருடைய நண்பர் மணி. ஆனந்தனும் மணியும் வேதாச்சல முதலியார பழி வாங்குறதுக்கு உண்டான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு இடையில வேதாச்சல முதலியார் வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய அமிர்தத்துக்கு ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட ஒருவருக்கு சொத்துக்காக திருமணம் செஞ்சு கொடுக்கறதுக்கு அவங்க அப்பா முயற்சி செய்யறாரு. ஆனா அமிர்தத்துக்கு அந்த வயதான நபரை திருமணம் செஞ்சுக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. அதனால தன்னோட நிலையை மூர்த்தி கிட்டையும் சரசா கிட்டையும் சொல்லி புலம்புறா அமிர்தம். சரசா தன்னோட அப்பா வேதாச்சல முதலியார் மாதிரியே அவளோட மனநிலையை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பணத்திமிர்ல ஏளனப்படுத்துறா. முருகேசன் வேதாச்சல முதலியார் கிட்ட போய் இத பத்தி சொல்றாரு. வேதாச்சல முதலியார் அமிர்தத்தை கூப்பிட்டு கண்டிச்சு பணத்தாசை காட்டி திருமணத்துக்கு சம்மதிக்க சொல்றாரு. ஆனா வேதாச்சல முதலியாரோட பையனான மூர்த்தி அமிர்தத்தோட மனநிலைய புரிஞ்சுக்கிட்டு அவகிட்ட ரொம்ப கனிவா நடந்துக்கிறாரு. அதோட இல்லாம அமிர்தத்தோட திருமணத்தை நிறுத்தவும் திட்டம் போடுறாரு. அமிர்தத்தை பெண் பாக்குறதுக்காக மாப்பிள்ளையோட தம்பியும் தங்கை பாக்கியமும் வர்றாங்க. அமிர்தத்தோட பெற்றோரான முருகேசும் முத்தாயியும் அவர்களை ரொம்ப முகமலர்ச்சியோட வரவேற்கிறாங்க. ஆனா பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளையின் தங்கை பாக்கியம் அமிர்தத்தோட கண்கள் கோழி முட்டை மாதிரி இருக்கு அப்படின்னும் பற்கள் நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் கேலி பேசி ஏளனம் செய்யறா. அமிர்தத்தோட அம்மா முத்தாயிக்கு ரொம்பவே கோபம் வந்துருது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கண்டபடி திட்டி திட்டி பேசிக்கிறாங்க. பொண்ணு பார்க்க வந்தவங்க பொண்ணு வேணா ஒண்ணு வேணா அப்படின்னு சொல்லி ஓடிடுறாங்க. அமிர்தத்தோட பெற்றோருக்கு ஒண்ணுமே புரியல. மறுநாள் அமிர்தமும் மூர்த்தியும் சந்திச்சு பேசிக்கிறாங்க. அப்ப மூர்த்தி அமிர்தத்துக்கிட்ட என்னோட திட்டம் வெற்றி அடைந்ததா அப்படின்னு கேட்க அமிர்தமும் ஆமாம் அப்படின்னு மகிழ்ச்சியா பதில் சொல்றா. அமிர்தத்தின் மேல மூர்த்திக்கு இருந்த கனிவு ஒரு கட்டத்துல காதலா மாறுது. மூர்த்தி அமிர்தத்துக்கிட்ட தன்னோட காதல சொல்றாரு. ஆனா அமிர்தம் தான் ஒரு ஏழை அப்படின்னும் ஜாதிய காரணம் காட்டியும் மூர்த்தியோட காதல ஏற்க மறுத்துறா. ஆனா மூர்த்தி நீ இல்லாம என்னால உயிர் வாழவே முடியாது அப்படின்னு அமிர்தத்துக்கிட்ட சொல்லவே அவளால அதுக்கு மேலையும் அதை மறுக்க முடியல. அதனால மூர்த்தியோட காதல அமிர்தம் ஏத்துக்கிறாங்க. இதுக்கு இடையில வட்டியூர்ல ஜமீன்தாரா இருந்தவரு இறந்து போயிடுறாரு. புதிய ஜமீன்தாரா வேதாச்சல முதலியார் பொறுப்பேத்துக்கிறாரு. அப்போ அந்த ஊர்ல காளி தேவிக்கு பூஜை நடக்குது. அந்த நேரத்துல வேதாச்சல முதலியார பழிவாங்க சரியான நேரம் பார்த்துட்டு இருந்த ஆனந்தனும் அந்த பூஜையில கலந்துக்கிறாரு. காளி தேவி கிட்ட உள்ளம் உருகி பிரார்த்தனை செய்யறாரு. எல்லா தவறுகளையும் செய்த வேதாச்சல முதலியாருக்கு பட்டம் பதவி அப்படின்னு தேடி வருது. எந்த தவறும் செய்யாத என்னை போன்ற ஏழைகள் நிந்திக்கப்படுறாங்களே, இது நியாயமா அப்படின்னு காளி தேவி கிட்ட முறையீடு செய்யறாரு ஆனந்தன். ஊர் மக்கள் கூடி இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஊர் மக்கள் கிட்டையும் போய் வேதாச்சல முதலியார பத்தி சொல்லி முறையீடு செய்யவே அந்த இடத்துல சச்சரவு ஏற்படுது. புது ஜமீன்தார பத்தி இல்லாதத பொல்லாதத சொல்றான் அப்படின்னு பழி சுமத்தி அவரை அடிக்க ஊர் மக்கள் ஓடி வர்றாங்க. அப்ப சரியா அந்த இடத்துல வந்த ஆனந்தனோட நண்பர் மணி அவரை காப்பாத்துறதுக்காக பக்கத்துல இருந்த பாழுங்கிணத்துல ஒளிஞ்சுக்க சொல்றாரு. ஊர் மக்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சுட்டு பாழுங்கிணத்துல இருக்கக்கூடிய ஆனந்தன் கிட்ட ஆறுதல் சொல்றதுக்காக மணி புறப்பட்டு போறாரு. அப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய மூட்டையும் பணத்தாள்கள் இருப்பதையும் ரெண்டு பேரும் பாக்குறாங்க. அந்த மூட்டையை பிரிச்சு பார்த்தப்ப அதுல ஒரு பிணம் இருந்தது. அத பார்த்து ஆனந்தனும் மணியும் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அந்த பிணத்தை பத்தி விசாரிச்சப்ப அவன் மேவார் விலாசத்தை சார்ந்த செல்வந்தர் அப்படின்னும் பத்து வருஷங்களுக்கு முன்னாடியே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனவன் அப்படின்னும் அவருடைய பெயர் பரமானந்தன் அப்படின்னும் தெரிய வருது. பரமானந்தத்தோட டைரி குறிப்பின் மூலமா தன்னோட தாயாருக்கு கண் சிகிச்சையின் போது பார்வை இழப்பு ஏற்பட்டதை அறிந்து அவர்களை பாக்குறதுக்காக அவர் வந்திருக்காரு அப்படின்னும் வர்ற வழியில பணத்தாசை பிடித்த யாரோ
பரமானந்தனை கொன்றுக்காங்க அப்படின்னும் தெரிஞ்சுக்கிறாங்க.
இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மணி வேதாச்சல முதலியார பழிவாங்க சரியான நேரம் வந்துருச்சு அப்படின்னு ஆனந்தன் கிட்ட தன்னோட திட்டத்தை பத்தி சொல்றாரு. மணியோட திட்டத்தின்படி மேவார் விலாசத்துல பரமானந்தனோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் ஆனந்தன் இறந்து போன பரமானந்தனாகவும் மணி அவரோட செக்ரட்டரியாகவும் மாறுறாங்க. கண் பார்வையற்ற பரமானந்தனுடைய தாய்க்கு ஆறுதல் சொல்றாங்க. பரமானந்தனோட தாயும் வந்திருக்கிறது தன்னோட மகன்தான் அப்படின்னு நம்புறாங்க. இனி எங்கேயும் போகாம இங்கேயே இருக்க போவதாக பரமானந்தனாக மாறிய ஆனந்தன் அந்த தாய்க்கு வாக்குறுதி கொடுக்கிறாரு. இப்பதான் கதையில முக்கியமான ட்விஸ்ட் நடக்குது. பரமானந்தனோட கண்ணு தெரியாத அம்மா பரமானந்தனுக்காக வேதாச்சல முதலியாரோட பொண்ணு சரசாவ மனம் முடிக்கிறதுக்காக பார்த்து வச்சிருப்பாங்க. இத பரமானந்தன் கிட்டயே அவங்க அம்மா சொல்றாங்க. அப்போ பரமானந்தனா மாறின ஆனந்தன் ஒரு திட்டம் போடுறாரு. ஊர்ல இருக்கிற அனைவருக்கும் தேநீர் விருந்து கொடுக்கறதுக்காக தன் அம்மா கிட்ட அனுமதி வாங்குறாரு. விருந்துக்கான ஏற்பாடும் செய்யப்படுது. அதுல சரசாவோட நடனம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டு வேலைக்காரி சொல்லவே எல்லோரும் அதை ஏத்துக்கிறாங்க. அந்த விருந்துல வேதாச்சல முதலியார் உள்ளிட்ட ஊர் பெரியவர்கள், முக்கியமான நபர்கள் அப்படின்னு எல்லோரும் கலந்துக்கிறாங்க. சரசாவோட நடனமும் இடம்பெறுது. அப்போது வேதாச்சல முதலியாருக்கும் தன் மகள் சரசாவை செல்வ சீமானான பரமானந்தனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வேதாச்சல முதலியாருக்கு வருது. வேதாச்சல முதலியார பழிவாங்க இதை விட நல்ல சந்தர்ப்பம் இல்ல அப்படின்னு ஆனந்தனும் அந்த திருமணத்துக்கு சம்மதம் சொல்லவே பரமானந்தனுக்கும் சரசாவுக்கும் ரொம்ப ஆடம்பரமா திருமணம் நடக்குது. மணியின் திட்டத்தின்படி ஆனந்தன் தன்னோட மனைவி சரசாவை அடிச்சு கொடுமைப்படுத்துறாரு. ஊராரும் வேதாச்சல முதலியாரும் நம்புற மாதிரி குடிக்காரனாகவும் பெண்ணாசை பிடித்தவராகவும் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு இடையில வேலைக்காரி அமிர்தம் தனியா இருக்கிறப்ப ஆனந்தன் சொத்தாசை காட்டி வேலைக்காரிக்கும் தன்னோட காதல் வலைய வீசுறாரு. அமிர்தம் அதை மறுத்துடுறா. ஆனால் சரசா தன் கணவரை கண்டிக்காம இப்பவும் அமிர்தத்தை தான் கண்டிக்கிறா. அப்பதான் மூர்த்திக்கும் அமிர்தத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய காதல் பரமானந்தனாக மாறிய ஆனந்தனுக்கு தெரிய வருது. வேதாச்சல முதலியார் கிட்ட போய் இத பத்தி சொல்லவே முதலியாருக்கு கோபம் வந்துருது. நேரா மூர்த்தி கிட்ட போய் கண்டிக்கிறாரு. ஜாதி வேறுபாட்டை காட்டியும் ஏழை பணக்காரர் வித்தியாசத்தை காட்டியும் அவர்களுடைய காதலுக்கு தடை விதிக்கிறாரு. கடைசியில் வேலைக்காரி அமிர்தத்தை திருமணம் செஞ்சுக்கிற மாதிரி இருந்தா தான் சொத்துல ஒரு பைசா கூட தர முடியாது அப்படின்னு மிரட்டி பாக்குறாரு. அப்பவும் மூர்த்தி சொத்தை காட்டிலும் காதலி அமிர்தம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டே வெளியே போயிடுறாரு. நடந்ததை அமிர்தத்துக்கிட்ட சொல்லிட்டு திருமணத்துக்காக நண்பர்கள் கிட்ட போய் பணம் கேட்டு வர்றதா சொல்லி சென்னைக்கு புறப்பட்டு போறாரு மூர்த்தி. இதுக்கு இடையில வேதாச்சல முதலியார் அமிர்தத்தோட அப்பா முருகேசனை கூப்பிட்டு அனுப்பி அமிர்தத்தை பத்தி தவறா சொல்றாரு. அமிர்தத்துக்கும் மூர்த்திக்கும் திருமணம் நடக்க கூடாது அப்படின்னும் கண்டிக்கிறாரு. தன்னோட பொண்ணு அமிர்தம் எந்த தவறும் செய்யாத பத்தரை மாற்று தங்கம் அப்படின்னு வேதாச்சல முதலியார் கிட்ட சொல்லிட்டு முருகேசன் கிளம்பிடுறாரு. முருகேசன் தன்னோட நண்பர்கள் கிட்ட போய் இத பத்தி சொல்லவே, நம்ம ஜாதியிலேயே நல்ல பையனா பார்த்து திருமணம் செஞ்சு வச்சா எல்லாம் சரியாயிரும், அவசரப்பட்டு ஏதாவது முடிவு எடுத்துறாத அப்படின்னு முருகேசனுக்கு ஆறுதல் சொல்றாங்க அவருடைய நண்பர்கள். ஆனாலும் குடும்ப மானம் போயிட்டதா நினைச்ச முருகேசன் அமிர்தம் வீட்டுக்குள்ள இருக்கிறப்பவே தான் குடித்த சுருட்டை வீட்டினுடைய கூரையில் எரிஞ்சிடறாரு. வீடு தீப்பற்றி எரிய ஆரம்பிக்குது. வீடு தீப்பற்றி எரிஞ்சு எல்லாம் கருகி போயிருச்சு. திருமணத்துக்காக நண்பர்கள் கிட்ட பணம் கேட்டு போன மூர்த்திக்கு கலப்பு திருமணம் அப்படின்றதால யாரும் உதவ முன்வரல. விரக்தியோட ஊர் திரும்பிய மூர்த்தி நேரா அமிர்தத்தோட வீட்டுக்கு போறாரு. அங்க போய் பார்த்தா அங்க வீடும் இல்ல, அமிர்தமும் இல்ல. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கேட்கவே வீடு எரிந்து அமிர்தமும் கருகி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு பதில் வருது. இத கேட்டு துடிதுடித்து போன மூர்த்தி அமிர்தம் இல்லாம வாழ முடியாது அப்படின்னு ஹரிஹரதாஸ் நடத்தக்கூடிய ஆசிரமத்துல போய் சேர்றாரு. அங்க போனதுக்கு அப்புறம் மூர்த்திக்கு அங்க நடக்கிற அட்டூழியம் தெரிய வருது. ஆசிரமத்தை நடத்தும் ஹரிஹரதாஸ் ஒழுக்கமற்றவர் அப்படின்னும் தெரிய வருது. பகல்ல குருவும் சீடருமாக மக்களை ஏமாற்றும் ஹரிஹரதாசும் சுந்தரகோசும் இரவுல காம களியாட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. அதாவது பகல்ல ஆண் வேஷம் போட்டு ஹரிஹரதாஸ் கூட இருக்கிறவங்க இரவுல ஆசை நாயகியா இருக்கிற பெண் அப்படின்னு தெரிய வருது. இத பொறுத்துக்கவே முடியாத மூர்த்தி அதை தட்டி கேட்கிறாரு. ஹரிஹரதாசுக்கும் மூர்த்திக்கும் கை தகராறும் ஏற்படுது. சண்டையில மூர்த்தி ஹரிஹரதாச கொன்னுறாரு. இதனால மூர்த்தி கொலை குற்றத்துல கைது செய்யப்படுறாரு. இதுக்கு இடையில தீப்பற்றி எரிஞ்ச வீட்டுல இருந்து தப்பிச்ச அமிர்தம் ஒரு லாரியில ஏறி பயணம் செய்யறா. இடையில டிரைவர் அவரை திட்டி இறக்கி விடவே ஒரு பழ வியாபாரிகள் தம்பதி கிட்ட அடைக்கலம் அடையிறா. அவர்களோட சேர்ந்து அமிர்தம் தெருவுல பழம் வித்துக்கிட்டே இருக்கா. அப்ப அந்த பகுதியில இருந்த பாலு முதலியார் அமிர்தத்தை பார்த்து தன்னோட மகள் சுகிர்தம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறாரு. அமிர்தம், நான் உங்கள் மகள் இல்ல அப்படின்னு சொல்லி மறுக்கிறா. ஆனா பாலு முதலியாரோ, சுகிர்தம் நீ பைத்தியம் பிடிச்சு யார் அப்படின்றதே மறந்துட்ட அப்படின்னு சொல்லி மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காட்டுறாரு. அப்போ மருத்துவர்கிட்ட அமிர்தம் நடந்ததை சொல்றா. அப்பதான் தெரியுது பைத்தியமா இருக்கிறது பாலு முதலியார் தான் அப்படின்னு. தன்னோட மகள் சுகிர்தம் இறந்து போன துக்கத்துல அவர் இப்படி ஆயிட்டாரு, அவரை குணப்படுத்தணும்னா நீ சுகிர்தமா மாறணும் அப்படின்னு மருத்துவர் சொல்லவே அமிர்தமும் சம்மதிக்கிறா. பைத்தியம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் பாலு முதலியார் தன் பைத்தியம் குணமாக உதவி செய்த அமிர்தத்தை தன்னுடைய வளர்ப்பு மகளா இருக்க சொல்றாரு. அமிர்தமும் சம்மதம் சொல்றா. ஒரு பக்கம் அமிர்தத்தோட நிலை இப்படி இருக்கு. சரசாவோ தன் கணவனால ரொம்ப கஷ்டப்படுறா. ஆனந்தனும் மணியும் செய்யற அட்டூழியம் தாங்க முடியாம முதலியார் அவர்களை வீட்டை விட்டே வெளியே துரத்துறாரு. பரமானந்தன் ஆகிய ஆனந்தனும் மணியும் சரசாவை குடிசை வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் கிணத்துல நீர் இறக்க சொல்றது, காலணிகளை துடைக்க சொல்றது, காய்கறிகளை வாங்க சொல்றது அப்படின்னு வேலைக்காரி செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்ய சொல்றாங்க. அப்போ மணியும் பரமானந்தனும் தனித்தனியா வெளியூர்கள்ல பயணம் மேற்கொள்றாங்க. அப்ப அமிர்தம் பணக்காரியா வாழ்றத மணியும் மூர்த்தி கைதாகி இருக்கக்கூடிய செய்திய பரமானந்தனும் தெரிஞ்சுக்கிறாங்க. பரமானந்தன் வேதாச்சல முதலியார் கிட்ட போய் மூர்த்தி கைதான விஷயத்த சொல்றாரு. அதோட மூர்த்திய மீட்க உதவி செய்வதாகவும் சொல்றாரு. நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது. பரமானந்தன் வடநாட்டு வக்கீலா மாறி மூர்த்திக்காக வாதாடுறாரு. மூர்த்தி கொலை செஞ்சது காவலாளிகளால தேடப்படக்கூடிய கொலை குற்றவாளி பக்ரிசாமி தான் அப்படின்னும் அவர்தான் ஹரிஹரதாஸ் அப்படின்ற பேர்ல ஆசிரமம் நடத்தியதையும் நீதிமன்றத்துல சொல்லி வாதாடுறாங்க. மேலும் அந்த கொலை குற்றவாளிய உயிரோட பிரிச்சு தர்றவங்களுக்கு பத்தாயிரம் அப்படின்னும் பிணமா கொடுப்பவர்களுக்கு ஐயாயிரம் அப்படின்னும் காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பையும் காட்டி அந்த அறிவிப்பின்படி மூர்த்தி பக்ரிசாமியை பிடித்து தர முயன்ற போது நடந்த கொலைதான் இது அப்படின்னு சொல்லி கோர்ட்டுல வாதாடுறாங்க. மேலும் பக்ரிசாமிய பிடிக்க முயற்சி செய்யறப்ப காவலாளி துப்பாக்கியால சுட்ட போது ஏற்பட்ட காயத்தின் அடையாளத்தையும் ஹரிஹரதாஸ் கையில இருக்கிறது அதே அடையாளம் தான் அப்படின்னு காட்டியும் இருவரும் ஒருவர் தான் அப்படின்னு நிரூபணம் செஞ்சு மூர்த்திய விடுதலை செய்ய சொல்றாரு. மூர்த்தியும் விடுதலையாகி வெளியே வர்றாரு. மூர்த்தி நேரா பாலு முதலியார் வீட்டுல இருக்கக்கூடிய அமிர்தத்தை பாக்குறதுக்காக அங்க போறாரு. அவர்களோட காதல் மீண்டும் மலருது. அப்ப பரமானந்தன் மூர்த்திக்கும் அமிர்தத்துக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. இப்ப மணியும் பரமானந்தனும் வேதாச்சல முதலியார் கிட்ட உண்மையை சொல்றாங்க. ஏழையான ஆனந்தன் முதலியார திருத்துறதுக்காகவும் அவரோட ஜாதி திமிர அடக்குறதுக்காகவுமே பணக்கார பரமானந்தனா மாறினதா சொல்றாரு. வேதாச்சல முதலியாரோட செயலை மூர்த்தி, சரசா, பாலு முதலியார் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லி ஆனந்தன் நியாயம் கேட்கிறாரு. மூர்த்தியை விடுதலை செஞ்சு அமிர்தத்துக்கும் மூர்த்திக்கும் திருமணம் செஞ்சு வச்சதும் முதலியாரோட ஜாதி திமிர அடக்கத்தான் அப்படின்னு எல்லோர்கிட்டையும் ஆனந்தன் சொல்றாரு. நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் புறப்பட்டு போறேன் அப்படின்னு ஆனந்தன் சொன்னப்ப வேதாச்சல முதலியார் அவரை தடுத்துறாரு. தவறு செஞ்சது நான் தான், என்னாலதான் நீங்க எல்லோரும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனந்தன் போறத பார்த்து மூர்த்தி, சரசா, அமிர்தம் அப்படின்னு எல்லோரும் அவர் பின்னாடியே புறப்பட்டு போறாங்க.
அவர்களை எல்லாம் நிறுத்தி வேதாச்சல முதலியார் வெளியேற வேண்டியது நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் வெளியே புறப்பட்டு போறாரு. நீங்க எங்க போறீங்க அப்படின்னு எல்லோரும் வேதாச்சல முதலியார் கிட்ட கேட்க, நாட்டில் ஜாதி திமிரும் பணத்திமிரும் ஒழியணும், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்றத இந்த நாட்டினருக்கு உரைக்கணும், அதனால அதை உணர்த்துறதுக்காக நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி புறப்பட்டு போறாரு. போறப்ப பாலு முதலியாரையும் கூட அழைச்சிட்டு போறாரு. இதோட கதை நிறைவடையுது. உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, ஏழை, பணக்காரன், இது எப்ப வேணாலும் மாறுபடலாம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்றத எல்லோரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அறிஞர் அண்ணாவால எழுதப்பட்ட ஒரு நாடகம் தான் இந்த வேலைக்காரி நாடகம். அந்த காலத்துல ஜாதியின் பெயராலும் பொருளாதாரம் காரணமாகவும் சமூகத்துல நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருந்தது அப்படின்றத படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு நாடகம் தான் இந்த வேலைக்காரி நாடகம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.